வணக்கம். என்னோட strongtea சேனல்ல ரொம்ப நாளைக்கு பிறகு நான் ஒரு வீடியோ போடுறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களோட நண்பர்களுக்கும் என்னோட சேனலை வந்து அறிமுகம் பண்ணுங்க. இன்னைக்கு நான் பேச போற விஷயம் வந்து விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thol thirumavalavan அவர்கள் வந்து அக்டோபர் ரெண்டாம் தேதி மது ஒழிப்பு மாநாடு வந்து நடத்த இருக்கிறாரு. அந்த மாநாடு எப்படி புரிந்து கொள்ளப்படுகிறது, அப்புறம் அவரோட கோரிக்கையான அந்த மது ஒழிப்புங்கிறது தமிழ்நாட்டில் சாத்தியமா அப்படின்றத பற்றி தான் நான் பேச போறேன். முதல்ல எனக்கு மது குடிக்கிற பழக்கம் உண்டா அப்படின்றத நான் தெளிவுபடுத்திடுறேன். எனக்கு மது அருந்தும் பழக்கம் உண்டு. ஆனால் அது பண்டிகை காலங்களிலேயோ ஆண்டுக்கு ஒரு முறையோ அல்லது எப்போதேனும் நேரம் கிடைக்கும் போது நண்பர்களை சந்திக்கும் போதோ எனக்கு மருந்து மது அருந்தும் பழக்கம் உண்டு. ஆனா அது எப்பதாவது அரிதினும் அரிதாகத்தான் அது வந்து நிகழுது. காரணம், என்னோட பணிச்சூழல்களை யோசிச்சு மட்டும்தான் நான் வந்து மது அருந்துவேன். வீட்டில் வேலைகள் இருக்கிற காலங்கள்லையோ ரெகுலராகவே வேலை இருந்துகிட்டே இருக்கும். அலுவலக வேலைகள் இருக்கும்போதோ மதுவை வந்து தொடுறதே இல்லை. அது எல்லாமே நம்மளோட வாழ்க்கையை பாதிக்கும் அப்படின்ற சென்ஸால தான் நாம் அதை வந்து ஒரு கட்டுப்பாட்டோடையும் தள்ளியும் வந்து வச்சிருக்கிறேன். இதுதான் வந்து என்னோட மது அருந்தும் பழக்கம். இப்படிதான் ஏராளமான நண்பர்கள் இது போன்ற ஒரு பழக்கத்துல தான் இருக்காங்க. அவங்க டெய்லி குடிக்கிறதோ ரெகுலரா போய் சரக்கடிக்கிற பழக்கமோ அவங்களுக்கு வந்து இருக்கிறதா தெரியல. இதுதான் எனக்கு இருக்கக்கூடிய பழக்கம். பெரும்பாலான என்னோட நண்பர்களுக்கும் இது போன்ற பழக்கங்கள் தான் வந்து இருக்கு. இது ஒரு விஷயம். இப்போ விடுதலை சிறுத்தைகள் நடத்தக்கூடிய மது ஒழிப்பு மாநாடு பற்றி பார்ப்போம். அந்த மாநாடு வந்து மது ஒழிப்புக்காக அக்டோபர் இரண்டாம் தேதி kallakurichi யில வந்து நடைபெற இருக்கிறதா சொல்றாங்க. அவர் அறிவிச்சதுல இருந்தே அந்த மாநாட்டை பெரும்பாலான டிஜிட்டல் தளங்களோ யூடியூபர்ஸோ அல்லது பிற அரசியல் கட்சிகளோ அது வெறுமனே மது ஒழிப்பு மாநாடு என்று புரிந்து கொள்ளவில்லை, அப்படி பார்க்கவும் இல்லை. அது விடுதலை சிறுத்தைகள் புதிய கூட்டணிக்காக அச்சாரம் இடுகிறார்கள். திமுக கூட்டணியில அவங்களுக்கு ஒவ்வாமை இருக்கிறதால வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அவங்க ஒரு புதிய கூட்டணிக்கு மூவ் ஆகலாம் அப்படின்றதான் அதற்கான அறிவிப்பாகத்தான் அந்த மது ஒழிப்பு மாநாட்டை பார்க்கறாங்க. சரி, இந்த மது ஒழிப்பு மாநாட்டின் மூலம் அரசியல் கூட்டணியை தீர்மானிக்க முடியுமா அப்படின்னா அதை பத்தி நாம அழுத்தம் திருத்தமா வந்து சொல்ல முடியாது. ஆனா இதுல மைன்யூட்டா ஒரு விஷயத்தை நாம வந்து சொல்ல முடியும். அது என்ன அப்படின்னா, விடுதலை சிறுத்தைகளின் கதவுகளை தங்களுடைய கொள்கைக்கு ஒப்ப வரக்கூடிய பிற கட்சிகளுக்காக திறந்து வைக்கக்கூடிய ஒரு தன்மையை வந்து இந்த விஷயத்துல வந்து ஓரளவுக்கு பார்க்க முடியுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். அதாவது அதிமுக, நாம் தமிழர், விஜயோட கட்சி, இந்த மூன்று கட்சிகளோடும் விடுதலை சிறுத்தைகள் ஒருவேளை கூட்டணி அமைக்கலாம். அப்படி ஒரு சூழல் எழுந்தால் இவர்களுடன் பேசுவதற்கான ஒரு சூழலை வந்து விடுதலை சிறுத்தைகள் உருவாக்குறாங்க அப்படின்னு நாம வேணா புரிஞ்சுக்கலாம். கடந்த பத்தாண்டுகளுக்கும் மேலாக விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில இருக்கிறதோட மட்டும் இல்லாம அந்த கூட்டணியில பல வெற்றிகளையும் வந்து விடுதலை சிறுத்தைகள் வந்து நிரூபிச்சிருக்காங்க. அவங்களுக்கு பானை சின்னம் நிரந்தரமா கிடைச்சிருக்கு. தேர்தல் கமிஷனால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியாகவும் விடுதலை சிறுத்தைகளாயிருக்கு. இதற்கு மிக மிக முக்கியமான காரணம் திமுக கூட்டணி. திமுக அமைத்த அந்த கூட்டணி தான், அந்த கூட்டணி வலிமை தான் விடுதலை சிறுத்தைகளுக்கு வந்து இந்த அரசியல் அங்கீகாரத்தையும் பானை சின்னம் கிடைக்கவும் காரணமா இருக்கு அப்படின்னு நாம நிச்சயமா வந்து புரிஞ்சிக்கலாம். இது மாதிரி ஒரு சூழல்ல தான் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை வந்து அவர் வந்து முன்வைக்கிறாரு. இதுவரைக்கும் விடுதலை சிறுத்தைகள் திருமாவளவன் அவர்கள் மதவாதத்தையும் ஜாதி வரியையும் அரசியல் ஆஹ் தன்னோட அரசியல் வாழ்க்கையின் முதன்மை பிரச்சனைகளாக இந்த ஜாதி வெறியர்களையும் மதவெறியர்களையும் முதன்மை எதிரிகளாக முன்னிறுத்தி தான் வந்து அரசியல் செய்தார். கிட்டத்தட்ட திமுக கூட்டணியுமே அப்படிதான். அது அதனாலதான் அதை ஒரு சித்தாந்த கூட்டணி அப்படின்னு நாம சொல்றோம். மதவாத ஜாதிவாத எதிர்ப்பு அப்படின்றது அந்த கூட்டணியோட ஒரு ஸ்லோகன் அப்படின்னு நாம சொல்லலாம். அது இங்க கணிசமாக வெற்றி அடைஞ்சும் இருந்திருக்கு. ஆனா இந்த இரண்டையும் இப்போது விட்டுவிட்டு திடீரென வந்து மது ஒழிப்பு அப்படின்ற ஒரு கொள்கையை வந்து தோழர் திருமாவளவன் அவர்கள் கையில எடுக்கும்போது இயல்பாவே இந்த கேள்விகள் எழுவது தவிர்க்க முடியாதது. தமிழகத்தை அச்சுறுத்தும் பாசிச மதவாத சக்திகளிடமிருந்து மீட்பது முதல் பணியா அல்லது மதுவை ஒழிப்பது முதல் பணியா அப்படின்னா நிச்சயமா என்னை பொறுத்த வரைக்கும் மதவாதமும் ஜாதி வரியும் தான் ஆபத்தானது. மது ஆபத்தானதா என்றால் அதை நாம் விரிவாகத்தான் பேச வேண்டி இருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கள்ளக்குறிச்சியில அறுபதுக்கும் மேற்பட்டவர்கள் வந்து சமீபத்துல வந்து விஷச்சாராயம் அருந்தி இறந்தாங்க. அதுக்கு முன்னாடி மரக்காணத்துல ஒரு சாவு. இந்த சாவுகள் கிட்டத்தட்ட பதிவு செய்யப்பட்ட வரலாறு அப்படின்னு பார்த்தா எண்பதுகள்ல இருந்தே நூற்றுக்கணக்கான மக்கள் தருமபுரி, விழுப்புரம், வெவ்வேறு இடங்கள்ல வந்து விஷச்சாராயம் குடிச்சு வந்து இறந்திருக்காங்க. அது ஒரு கவலைக்குரிய ஆபத்தான விஷயம்தான் நிச்சயமா. அதையொட்டி தான் இந்த kallakurichi நிகழ்வுகளை ஒட்டி இந்த கோரிக்கை வந்து முன்வைக்கப்படுது. இது நீண்டகால பிரச்சனை என்கிற அளவில் தமிழ்நாட்டில் மது ஒழிப்பு அப்படின்றது வந்து அதிமுக திமுக இங்க ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக வந்து ஆட்சி செய்திருந்தாங்கன்னா அந்த மது ஒழிப்பு கொள்கையில வந்து யார் உறுதியாக இருந்தா அப்படின்னு பார்த்தா கலைஞர் தான். கலைஞர் தான் மது ஒழிப்பு கொள்கையை வந்து பூரண மது விலக்கை தமிழ்நாட்டில் வந்து அறிமுகம் செய்தார். எம்ஜிஆர் அதை பொருளாதார காரணங்களுக்காக ரத்து செய்தார். இதை வந்து நம்ம யதார்த்தமா வந்து பார்க்க வேண்டி இருக்கு. ஆனால் எம் இதுல இன்னொரு விஷயத்தையும் நாம சுட்டி காட்டணும். எம்ஜிஆர் திமுகவில் இருந்து விலகும் போது திமுக மீது அவர் சொன்ன பல்வேறு குற்றச்சாட்டுகள், கலைஞர் மீது அவர் சொன்ன பல்வேறு குற்றச்சாட்டுகளில் மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வந்து தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுகிறது, அதனால மது பூரண மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்லி தான் அவர் திமுக விட்டு வெளியே போறாரு. அப்படி சொல்லி வெளியே போன அவரே அந்த பூரண மதுவிலக்கை ரத்து செய்த ஒரு நிகழ்வையும் நாம வந்து பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து கணக்கில் எடுத்து தான் இந்த விஷயங்களை பேசணும். இன்னொரு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், மதுவை ஒழிக்க முடியுமா அப்படின்னு நேரடியா நாம கேட்கக்கூடிய கேள்வி. உலகத்தில் மது இல்லாத சமூகம் என்ற ஒன்று இல்லவே இல்லை. மதுவை ஒழிக்கவே முடியாது. மனித குலத்திற்கு ஏதோ ஒரு வகையில் மது தேவைப்படுகிறது. உலகம் முழுக்க, ஏன் இந்தியாவில் கூட. உதாரணத்துக்கு இந்தியாவில் ரெண்டு மாநிலங்களை சொல்றாங்க. ஒன்று குஜராத், காந்தியடிகள் பிறந்த மாநிலம், அங்க வந்து மது ஒழிக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. பீகார்ல இப்போ ரீசெண்டா கொண்டு வந்தாங்க. ஆனால் இந்த இரண்டு மாநிலங்கள்லையுமே பார்த்தீங்கன்னா கள்ளச்சாராயம் வந்து ஆறாக ஓடுகிறது. மரணங்களும் அவ்வப்போது நடக்குது. நான் நேற்று ஒரு செய்தி பார்த்தேன். பீகார்ல மட்டும் இருபத்தி நான்கு லட்சம் வழக்குகள் ஏதோ பதிவானதா ஒரு செய்தி டைம்ஸ் ஆஃப் இந்தியாவோ ஏதோ ஒரு நாளிதழில் பார்த்தேன். அது கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது அது வந்தது. ஸோ மதுவை அரசாங்கம் ஒழித்து விட்டால் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடும். அதுவும் இப்ப இருக்கிறது வந்து கள்ளச்சாராயம்னு சொல்ற அந்த சாராயம்ங்கிற ஒரிஜினல் ஃபார்மே இப்ப இல்லை. இப்ப அது விஷச்சாராயமா மாறி இருக்கு. உயிரை பறிக்கக்கூடிய விஷத்தன்மை உள்ள சாராயமா தான் இப்போ வந்து உற்பத்தி பண்றாங்க. அந்த சாராயம் தான் ஆறாக ஓடும். காரணம், மதுவோட தேவை வந்து மக்களுக்கு வந்து இருக்குது. அதை வந்து நாம வந்து முழுக்க பறித்து விட்டால் அது முறைகேடான முறைகேடான வழிகளில் உற்பத்தியாகும் சாராயம் அந்த மக்களுடைய உயிரை பறிக்கும் அப்படின்றது தான் இன்றைய நிலை. மது ஒளிந்திருக்கிறதா, மது குடிக்கும் பழக்கம் குறைந்திருக்கிறதா அப்படின்னா அதுவும் ஒரு உண்மை. மது குடிக்கும் பழக்கம் வெகுவாக குறைந்திருக்கிறது. உதாரணத்துக்கு உழைக்கும் மக்களிடம் மது குடிக்கும் பழக்கம் மிக அதிகமாக இருந்தது. நான் பிறந்த ஒரு கடலோர கிராமம். அந்த கடலோர கிராமத்திலேயே எழுப எண்பதுகள், நான் பிறந்தது எழுபதுகளுக்கு பிறகு, என்னோட இளம் வயதில் பார்க்கும்போது நிறைய குடிப்பாங்க, நிறைய பேர் குடிப்பாங்க. ஆஹ் ஆனா இன்னைக்கு பார்த்தா அந்த மாதிரி ஒரு பழக்கமே இல்லை. குடிகாரர்கள் வெளியே போய் குடிச்சிட்டு வராங்க. குடிக்கிறது பொது சமூகத்தில் அவமானத்துக்குரியதாக பார்க்கப்படுகிறது அப்படின்றதுனால அவன் குடிக்கிறதே தெரியாம இன்னைக்கு போய் குடிச்சிட்டு வரான். யங்ஸ்டர்ஸ், இளம் வயதினரோட குடிப்பழக்கத்தின் தன்மையே மாறி இருக்கு. குடிக்கிற மெத்தடே வந்து மாறி இருக்கு. குடிக்கிற விஷயமே மாறி இருக்கு. அவங்க குடிக்கிற திரவத்தோட தன்மையும் வந்து மாறி இருக்கு. நிறைய என்னோட சின்ன வயசுல மாம்பட்டன்னு ஒண்ணு சொல்லுவாங்க. நான் அதை குடிச்செல்லாம் பார்த்ததெல்லாம் ரொம்ப கேவலமா நாறும். கன்னியாகுமரி மாவட்டத்துல மட்டும்தான் கிடைக்கும். அதுக்கு பேரு மாம்பட்டன்னு சொல்லுவாங்க. அது வந்து அரிஷ்டம் என்ற பெயரில் ஆயுர்வேதத்தில் பயன்படுத்தக்கூடிய ஒரு வலி நிவாரணி அப்படின்னு நான் நினைக்கிறேன். அந்த வலி நிவாரணியை வாங்கி போதைப் பொருளா எல் நிறைய மாம்பட்ட கடைகள்ல பெட்டி பெட்டியா வச்சிருப்பான். அதை வாங்கி குடிச்சு ஜனங்கள் நிறைய குடிப்பாங்க. சுத்தமா இப்போதெல்லாம் அந்த மாம்பட்டைங்கிற ஒரு விஷயத்த பார்க்கவே முடியாது. அது மருந்தாக ஆயுர்வேதத்துல பயன்படுத்தப்படுதுன்னு நினைக்கிறேன். குடிப்பொருளாக இப்போதைக்கு பயன்படுத்தப்படலை. ஸோ குடியின் தன்மை எல்லாமே வந்து வெகுவாக மாறி மாறி இருக்கிறது. நிறைய படித்த இளைஞர்கள் குடிக்கும் பழக்கத்தையே கைவிட்டிருக்காங்க, அல்லது எப்போதாவது ஒரு பண்டிகை காலத்தில் குடிக்கக்கூடிய ஒரு வரைமுறைக்குள்ள வந்திருக்காங்க. இதுதான் குடி மாற்றமடைந்திருக்கக்கூடிய ஒரு தன்மை. பெண்கள் குடிக்கிறாங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கவங்க குடிக்காங்க, சிகரெட். நான் தேனாம்பேட்டையில் சில கடையில் டீ குடிக்க போனேன்னா அங்கே இளம் பெண்கள் நின்று ஸ்மோக் பண்ணிட்டு நிற்கிறதையெல்லாம் பார்க்குறேன். அது எனக்கு தேவையில்லாத விஷயம், அவசியம் இல்லாத விஷயம். அவங்க வேலை பார்க்குறாங்க, ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க நின்று ஸ்மோக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இது எதனுடைய வெளிப்பாடு? எதனுடைய வெளிப்பாடு என்றால் கார்ப்பரேட் முதலீடுகள் நமக்கு தேவைப்படுது, கார்ப்பரேட் இன்வெஸ்ட்மெண்ட் இங்கே வருது, நிறைய தொழிற்சாலைகள் வருது, வெவ்வேறு மாநிலங்களை சேர்ந்த வெவ்வேறு நாடுகளை சேர்ந்த நபர்கள் இங்கே வேலை பார்க்கறதுக்கு வர்றாங்க. வரும்போது கார்ப்பரேட் முதலீடு வருவது போன்றே கார்ப்பரேட் கல்ச்சரும் இங்கே வருது. அதுதான் இங்கே பப் இருக்குது, வீக்கெண்ட் பார்ட்டி இருக்குது, நிறைய பார்ட்டிகள் நடக்குது, நிறைய டான்ஸ் பார்ட்டி நடக்குது, விதவிதமாக நடக்குது, அதில் ட்ரக்ஸ் இருக்குது. இந்த கலாச்சாரம் இங்கே வரும்போது இந்த ஸ்மோக்கிங் ஹேபிட் இது உட்பட எல்லாமே நம்ம கேஷுவலாக எடுத்துக்க வேண்டியிருக்கு. அதை பார்த்து நம்ம அச்சமடையவோ இல்லை வேண்டாம்னு சொல்லவோ இருக்கு. கார்ப்பரேட் முதலீடுகள் வரும்போது கார்ப்பரேட் கல்ச்சரும் வரும், முதலாளித்துவ முதலீடுகள் வரும்போது முதலாளித்துவ ஒழுக்கமும் சேர்ந்து தான் வரும். அதுதான் இந்த ஒழுக்கம், இந்த இந்த பழக்கங்கள் நாகரிகமாக தன்னை காமிச்சுக்கிறது, அப்படியே ஆண்களுக்கு நிகராக பெண்களும் ஸ்மோக் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் முதலாளித்துவ கலாச்சாரத்தின் வெளிப்பாடு தான். அப்படிதான் நான் அதை பார்க்கிறேன். ஆனா இந்த குடி வந்து அடித்தட்டு மக்களை எப்படி பாதிக்குது அப்படி இந்த இடத்துலதான் இந்த இடத்துல தோழர் திருமாவளவன் அவரோட கருத்துல நான் உடன்படுறேன். அதாவது சாதாரண மக்கள் முந்நூறு ரூபாய் நானூறு ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவர்கள் அதை கொண்டு போய் வீட்டுல கொடுக்கறது இல்லை. முந்நூறு ரூபாய் சம்பாதிச்சா இருநூறு ரூபாய்க்கு குடிக்கிறான், மீதி நூறு ரூபாயை கொண்டு போய் வீட்டுல கொடுப்பான், அல்லது அதை கூட கொடுக்கறது இல்லை. அதே மாதிரி குடிச்சிட்டு போய் வீட்டுல மனைவியை போட்டு அடிக்கிறது, இது போன்ற விஷயங்கள் வந்து மிக அதிகமாக ஏழை குடும்பங்களில் நடக்கிறது. ஏழைகளாக இருக்கிறவர்கள், அடித்தட்டு மக்களாக இருக்கிறவர்கள், கிராமப்புறங்களில் வாழ்கிறவர்கள், ஏன் நகர்ப்புறங்களில் வாழ்கிறவர்கள் கூட சாதாரண ஊதியத்துக்கு சொந்தமானவர்கள் சம்பாதிக்கக்கூடிய மிக குறைந்த காசை கொண்டு போய் குடித்தே அழிக்கிறார்கள். அவர்கள் ஒரு நெறிப்படுத்தப்பட்ட வாழ்க்கை முறைக்குள் வாழவில்லை. ஒன்று. இன்னொன்று, கட்டுப்பாடான ஒரு குடிப்பழக்கம் அவர்களிடம் இல்லாமல் இருக்கிறது. இதுதான் விஷயம். ஆனா இதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்னாக்க, இது வெறுமனே மது சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டுமே இல்லை, இதுல அவர்களுடைய கூலி சம்பந்தப்பட்ட விஷயமும் இருக்கு. அவங்களுடைய வாழ்க்கை முறையை நாகரிகமாக மாற்றுவது தொடர்பான பண்பாட்டு விஷயங்களும் இதுக்குள்ள அடங்கி இருக்கே தவிர, இது வெறுமனே குடி குடி குடின்னு மது மட்டுமே எல்லாத்துக்கும் காரணம். ரேப் நடக்குது, ரேப்புக்கு மது காரணம், கொலை நடக்குது மது காரணம் அப்படின்னு சொல்றது வந்து உண்மையே கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் ஈடுபட்ட அத்தனை பேருமே எவருமே குடிக்காம தான் வந்து வெட்டிட்டு போனாங்க. பெரும்பாலான பெண் குழந்தைகளை, இளம் பெண்களை ரேப் செய்யக்கூடியவர்கள் குடிக்காமல் தான் அதை வந்து செய்யறாங்க. குடிச்சா வந்து நிதானம் இழந்து அவர்கள் செய்யக்கூடிய அந்த குற்ற செயல்களை வந்து அவங்களால செய்ய முடியும் முடியும்னு நான் நினைக்கல. அதனால குற்றங்களின் தன்மைக்கும் குற்ற செயல்களுக்கும் மது ஒரு பிரதான காரணம் அப்படின்றத நான் ஏத்துக்கல. ஒரு சின்ன அளவிலான காரணமா இருக்கலாமே தவிர பிரதான காரணம் கிடையாது. ஆனால் குடி அடித்தட்டு குடும்பங்களை சீரழிக்கிறது, அடித்தட்டு குடும்ப பெண்களின் வாழ்க்கையை சிதைக்கிறது அப்படின்ற உண்மையை நான் வந்து ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த இதை சரி செய்வதற்கு மதுவை ஒழிப்பது தீர்வல்ல. காரணம், மதுவை ஒழிக்க முடியாது. மதுவை நீங்கள் முற்று முழுதாக பூரண மதுவிலக்கு கொண்டு வந்து ஒழித்து விட்டால் கள்ளச்சாராயம் உள்ளிட்ட விஷச்சாராயம் ஆறாக ஓடும், கொத்து கொத்தாக மக்கள் மடிவார்கள். இப்போதெல்லாம் ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா எங்கேயாவது தருமபுரி மாதிரியான எல்லைப்புற மாநிலங்கள்லையோ இல்லை வறண்ட வறட்சி இருக்கக்கூடிய மாவட்டங்கள்லையோ மக்கள் சாகுறாங்க. அந்த சாகுங்கள் அன்றாட நிகழ்வாகிவிடும். ஆக மதுவை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர வேண்டும். இதற்கு ஒரு பண்பாட்டு பயிற்சியும் டாஸ்மாக் கடைகளை அரசாங்கம் ஏற்கனவே குறைச்சிட்டு தான் இருக்கு. கிட்டத்தட்ட ஐநூறு கடைகளை வந்து குறைச்சிருக்காங்க. சரிங்களா? ஒரு ஐநூறு கடைகளை வந்து குறைச்சிருக்காங்க. மதுவில் ஒரு பூரணமான ஒரு கட்டுப்பாட்டை கொண்டு வருவதுதான் இதில் மாற்றங்களை கொண்டு வருமே தவிர பூரண மதுவிலக்கு என்ற கோரிக்கையை நோக்கி நகர்ந்தால் அதில் மிகப்பெரிய ஆபத்தில் தான் போய் முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த பூரண மதுவிலக்குங்கிற கொள்கையை யார் பேசினாலும் அது சமூக நடைமுறைகளுக்கு ஒவ்வாதது, யதார்த்தத்துக்கு முரணான ஒரு விஷயம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. என்னோட நண்பர்கள் பலர், முற்போக்கு தோழர்கள், இடதுசாரி இயக்கங்களை தோழர்கள், அவங்க எல்லாருமே மிகப்பெரிய சமூக அக்கறை உள்ள இந்த சமூகம் மாற வேண்டும், இந்த சமூக மாற்றத்திற்காக உழைக்க வேண்டும் என்று தங்களோட வாழ்க்கையையே முழுமூச்சாக அர்ப்பணித்த பல தோழர்களே இந்த ம பூரண மதுவிலக்கு கொள்கையில ரொம்ப உறுதியா இருக்காங்க. ஆனால் அந்த கருத்தில் எனக்கு உடன்பாடு கிடையாது. இதுதான் இந்த வீடியோ மூலமா நான் சொல்ல வந்த விஷயம். கடின வேலைகளில் ஈடுபடக்கூடிய கடலோடிகள், மூடை தூக்கும் தொழிலாளர்கள், நிலங்கள்ல வேலை செய்யக்கூடிய, சுரங்கங்கள்ல வேலை செய்யக்கூடிய தொழிலாளர்கள்னு கடின வேலைகளை செய்யக்கூடிய செக்டார்னு ஒரு செக்டார் இருக்காங்க. இந்த செக்டாரிடம் வந்து குடிப்பழக்கம்ங்கிறது வந்து இருக்க தான் செய்யுது. அதுவும் நாளடைவில் குறைஞ்சிருக்கலாம். இன்னும் அது குறைவதற்கு ஒரு பண்பாட்டு பயிற்சியும் ஒரு கலாச்சார மாற்றத்தையும் அவங்கள்ட்ட வந்து ஏற்படுத்த வேண்டிய ஒரு தேவை இருக்கு. மற்றபடி இந்த சமூகத்தை அச்சுறுத்தக்கூடிய, தமிழ்நாட்டை சீரழிக்கக்கூடிய ஆபத்து என நான் கருதுவது மது அல்ல. மதவாதமும் ஜாதி வெறியும் தான் இந்த தமிழ்நாட்டை அச்சுறுத்தக்கூடிய முதன்மையான காரணங்கள். நாளை விடுதலை சிறுத்தைகள் வென்று திருமாவளவன் அவர்களே முதல்வரானாலும் கூட மதுவை ஒழிக்க முடியாது. இந்த உண்மை அவர்களுக்கும் தெரியும் என நினைக்கிறேன். ஆனால் என்ன காரணத்திற்காக திடீரென மது ஒழிப்பு என்று பேசுகிறார்கள் என்று தெரியவில்லை. வணக்கம்.